வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து Interview ஸ்ட்ராட்டஜி பற்றி பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமாக சிவில் சர்வீஸ் இன்டர்வியூ ஸ்ட்ராட்டஜி பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சிவில் சர்வீஸ் இன்டர்வியூ நம்ம எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து பேசிக்ஸ், அடிப்படை. உங்களுடைய பேசிக்ஸ் என்ன, நீங்கள் யார், நோ your basics. அதான் இந்த ஃபுல் எபிசோடோட விஷயங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு தலைப்பாக பார்த்தோம். டிஏஎஃப் பார்த்தோம், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து கான்வர்சேஷன் ஸ்கில் பார்க்கணும் பார்த்தோம், உங்களுடைய பேசிக், உங்களுடைய இன்டர்வியூவில் என்ன ட்ரைட், உங்களுடைய பர்சனாலிட்டி ட்ரைட் என்னென்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு விஷயம் வந்து நோ your basics. பேசிக்ஸ்னால் என்ன? உங்கள் பேசிக்ஸ் மட்டும் இல்லை, இன்டர்வியூனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து it is a purposeful conversation. இப்போது நம்ம வந்து டாப்பர்ஸ், இப்போ இன்டர்வியூ போகிறவங்களுடைய நம்ம டிரான்ஸ்கிரிப்ட் நம்ம வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி 2 வீடியோ நம்ம ஏற்றிட்டோம். நீ யோசித்து பாருங்கள், கேள்விகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். It is totally conversational, one to one. இந்த ஒரு வேர்டில் ஆன்சர் பண்ணுறது கிடையாது, கதை பேசுறதும் கிடையாது. எங்கே நிப்பாட்டணும், எங்கே ஸ்டாப் பண்ணணும், எங்கே வந்து அவங்க கேட்டால் எக்ஸ்ட்ரா பதில் சொல்லணும், எங்கே வந்து அவங்க குறுக்கு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். ஏன்னா பலாயிரக்கணக்கான மாணவர்களுடைய இன்டர்வியூஸ் பேட்டர்னை பார்த்துட்டேன் நான், ஸ்கிரிப்டும் பார்த்தாச்சு. எல்லாம் மேக்ஸிமம் 1-2 இன்டர்வியூ தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா it is all very very purposeful conversation. You enjoy the conversation, right? So it is a purposeful conversation. இதுதான் first basic, you should understand it. அதுக்கப்புறம் இது ஒரு குயிஸ் கிடையாது. ஒரு கேள்வி கேட்டோம், இந்தியாவின் தலைநகர் என்ன, புதுடில்லி, முடிஞ்சு போச்சு. அப்படி கேள்வி கேட்குறதா இது? அப்படி கிடையாது. சிவில் சர்வீஸ் எக்ஸாம் என்பது 99.9% வந்து நீங்கள் யார், உங்களுடைய ஆளுமை என்ன, நீங்களுடைய பர்சனாலிட்டி என்னென்னு டெஸ்ட் பண்ணுறது. உங்களுடைய ஜிகே, உங்களுடைய பொது அறிவையும் உங்களுடைய ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷனையும் பார்க்குறது இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம். நிறைய பிள்ளைகளுக்கு தெரியாத ஒரு விஷயம். 1-2 1-2 மார்க் பார்த்துட்டு போய் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு கருத்துலையும் எவ்வளவு கருத்தாளம், ஒரு கேள்வியிலையும் in and about, why, where, how, what எல்லாமே தெரியும். A to Z நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சில விஷயத்தை என்னென்னு தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா, இதுதான் மேட்ரு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் it is a psychological test. நீங்கள் அந்த 30-40 நிமிஷத்தில் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சவால். அந்த சவாலான ஒரு காரியத்தில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. That is another very very important thing. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து நம்ம எப்படி நடந்துக்கிறது பார்க்காம ஏதோ கேள்வி பதில் ஆன்சர் பண்ணிட்டு போகிறோம்னு நினைக்கிறேன். கிடையவே கிடையாது.
To test you. நீங்கள் எவ்வளவு வந்து அதாவது எவ்வளோ அடி அடித்தாலும் இவன் தாங்குவான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை மாதிரி என்ன கேள்வி கேட்டாலும் பையன் ஆன்சர் பண்ணுவான், எப்படி கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவான், அந்த பொண்ணு ஆன்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உருவாக்கணும் பார்த்தீங்களா? அதுதான் நீங்கள், அதுதான் உங்கள் பர்சனாலிட்டி, அதுதான் உங்களுடைய ஆளுமை. அதான் இது வந்து பர்சனாலிட்டி டெஸ்ட், இது Interview கிடையாது. நீங்கள் பாருங்கள், யூபிஎஸ்சியில் சிவில் சர்வீஸில் பர்சனாலிட்டி டெஸ்ட்டுன்னு தான் இருக்கும், இன்டர்வியூனே இருக்காது. ஏன் அப்படின்னா it is to test your personality, நீங்கள் யார் அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறது, அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இன்டர் பர்சனல் கம்யூனிகேஷனில் ரொம்ப முக்கியமான விஷயம் கம்யூனிகேஷன் ஸ்கில். அவங்க நல்லா பேச தெரியும். நிறைய பேருக்கு வந்து வார்த்தைகள் வராது. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் ஒரு விஷயத்தில், அந்த நம்ம எப்படி கான்வர்சேஷன் ஸ்கில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது பேசியிருக்கோம். கம்யூனிகேஷன், அதான் அந்த இதில் கம்யூனிகேஷன் எப்படி இருக்கணும்னா, நீங்கள் மடை திறந்த வெள்ளம் மாதிரி பேசணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ மடை திறந்த வெள்ளம் மாதிரி பேசினா இருந்தால் மடைக்குள்ளே குளத்துக்குள்ள தண்ணி இருக்கணும், டேமில் தண்ணி இருந்தால் மடை திறந்து தண்ணி வெளில போகும். அதே மாதிரி நீங்கள் இந்த மடை இருக்குல்ல, இங்கே இருக்கலையே கெட்டி டேமு, இங்கே நிறைய தகவல் இருந்தால் தான் அள்ள அள்ள வெளியே வரும். சட்டியில் இருந்தால் தான் கப்பையில் வரும், மூளையில் இருந்தால் தான் வெளியே கேள்வி வரும். அதுக்கு நிறைய படிச்சு வச்சுக்கணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை, எப்பவும் அவங்க என்ன பாடு எப்படி கேள்வி கேட்டாலும் சரி, நம்பிக்கை இழக்காத பதில். சப்போஸ் தெரியலையா, sorry sir I don't know, அதுக்கு சொல்கிறதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. அதாவது தெரியாதுன்னு சொல்ல விரக்தியாக சொல்கிற ஆட்கள் இருக்காங்க, ரொம்ப பாவமாக சொல்கிற ஆள் இருக்காங்க, கான்ஃபிடென்ட்டாக தெரியாதுன்னு சொல்கிற ஆள் இருக்காங்க. நீங்கள் என்ன டைப்? அதில் தெரியாதுங்க ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி தெரியாதுன்னு சொல்கிறீங்க? சாரி சார் I don't சொல்கிறியா, I don't know sir சொல்றியா, நோ ஐடியாஸ்ன்னு சொல்கிறியா, எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்கிற விதம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அது உங்கள் பர்சனாலிட்டி. பாருங்கள், ஒவ்வொரு அணுவும் சோதிக்கப்படுகிறது. அப்புறம் ரீசன், இப்போ வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து ஃப்ளட் வந்தது. இப்போ ஃப்ளட்டு வந்ததில் நார்த் தமிழ்நாடு வந்து சவுத் தமிழ்நாடு வந்தது. நார்த் தமிழ்நாடு வர்றது ரொம்ப காமன், ஆனால் சவுத் தமிழ்நாட்டில் வந்து ஒரு rarest rare case in Thamirabarani river. Okay, அப்போ இதுக்கு பேசிக்காக இது என்ன, ஏன் ஃப்ளட் வந்தது, ஃபஸ்ட் ரீசன் தெரியும். என்ன மாதிரி ரெயின்ஃபால் பேட்டர்ன்றது தெரியணும். இது வந்து மேலடுக்கு சுழற்சியாக கீழடுக்கு சுழற்சியா, லோயர் சர்க்குலேஷன் ஹையர் சர்க்குலேஷன் அது தெரியணும். அது மட்டும் கிடையாது, இது வந்து சாதாரண ஒரு இது அரேபியன் சீல உருவான ஒரு சைக்ளோனா இல்லது பே ஆஃப் பெங்காலில் உள்ள சைக்ளோனா, என்ன காரணம் எல்லாம் தெரியணும். சரி, இது கிளைமேட் சேஞ்சா, ஏன் இந்த மாதிரி லோயர் சர்க்குலேஷன் வந்தது, இல்லை இது க்ளவுடு பர்ஸ்டா, இது எவ்வளோ நேரத்தில் இவ்வளோ மழை பெஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, நாகர்கோவில் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்டர்வியூ போக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கேள்வி உங்களுக்கு நிச்சயம் இருக்குது. அதில் ஜாகிரஃபி, அக்ரிகல்ச்சர் இந்த மாதிரி சில சப்ஜெக்ட் நீங்கள் போட்டதுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குது. அப்போ உங்களுக்கு A to Z இந்த விஷயத்தை தெரிஞ்சிருக்கணும்.
ரைட்டா? ஏதோ வெளில வந்து கிடையாது, ஏதோ வெளில வந்தது சாதாரண ஜனத்துக்கு, சாதாரண மக்களுக்கு. நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டு, அப்போ எக்ஸ்பர்ட்டுக்கு என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறது தளபாடமாக தெரிஞ்சிருக்கணும். அதுதான் உங்களுடைய personality. It will show who you are, right? So எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும், கரெக்டாக சொல்லணும், காரணம் காரியம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷன் கன்வின்சிங்காக இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம், கன்வின்சிங்காக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து அதே மாதிரி நம்ம எப்படி ஒரு ராங்கான ஒரு சுச்சுவேஷன் வருது, ஒரு ராங் கேள்வி நீங்கள் ஒரு கேள்வி தப்பாக பேசிட்டீங்க, நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் தப்பு வந்துருச்சு, ஆனால் அதை எப்படி டீல் பண்ணுறீங்க, அந்த மொமெண்ட் எப்படி டீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் எப்படி டீல் பண்ணுறீங்க. நிறைய பிள்ளைங்கள் என்ன பிரச்சனை, தப்பாக ஒரு கேள்வி ஆன்சர் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த பேக் ஆஃப் the mind வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆன்சர் பண்ணுவாங்க, ஆன்சர் வந்து இன்ஹொகிரன்ஸாக இருக்கும். அவங்க மூளை ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும், அந்த பேரலல் ப்ராசஸிங் நடக்காது. நிறைய இன்டர்வியூவில் பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவேன், உங்களுடைய parallel processing is not good. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு தப்பு பண்ணியிருப்பீங்க, அந்த தப்பு மனசில் இருக்கும். நார்மலாக எப்போ நடக்கும்னு சொன்னால், அவங்கள வந்து காலையில் இன்டர்வியூ வந்து ஒரு 2 மணிக்கு போவீங்க, அப்போ போய் குட் மார்னிங் சார் இருப்பீங்க. அப்போ ஒருத்தர் போர்டு மெம்பர் கேட்பார், இது குட் மார்னிங்கா? அந்த குட் மார்னிங் சொல்லி நம்ம தப்பாக சொல்லிட்டே மூட் அவுட் ஆகிரு பார்த்தீங்களா? அந்த மூட் அவுட் ஆனது வந்து த்ரூ அவுட் 30 நிமிஷம் இருக்கும். அதை போய் மறந்துடணும், அதை பழகிக்கணும். அதான் அவங்க பர்சனாலிட்டி. It happens, எல்லாருக்கும் ஒரு ஆனைக்கும் அடிசம் இருக்கும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு பதிலையும் நீங்கள் எப்படி டீல் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க, விதம், த வே. இப்போ மாவு இருக்குது, அந்த ஒரே மாவு தான். மாவை நீங்கள் வந்து இட்லியும் போடலாம், தோசையும் செய்யலாம், ஸ்பெஷல் தோசையும் போடலாம், வறுவலும் பண்ணலாம், நீங்கள் வந்து கீ ரோஸ்ட்டும் போடலாம், இல்லை அதிலே வந்து மசாலா தோசையும் போடலாம். மாவு ஒரே மாவு, ப்ரெசன்டேஷன் தான். நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, என்ன கேள்வி வருது, அந்த கேள்விக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், அவ்வளோதான். மாவு அதுதான், மாவு மூலையில் இருக்குது. இது மாவு மீன்ஸ் இந்த கண்டென்ட்டு வெளியே வரையில் எப்படி கேட்டாங்களோ அப்படி வெளியே வரணும் இல்லையா? அது ரொம்ப ஒரு பெரிய ஸ்டைல். அப்புறம் வந்து நம்ம நிறைய பேர் நினைப்பது, ஒரு போர்டில் வந்து ஏதோ கிராஸ் எக்ஸாமினேஷன் மாதிரி ஏதோ கோர்ட்டில் கேட்குற மாதிரி கேட்பாங்களோ? நோ. ஆனால் கேள்வி எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் கேள்வி பேசிட்டே இருப்பீங்க. இப்போ நம்ம இன்டர்வியூலே போட்டிருக்கோம். இப்போ ஒரு மெம்பர் ஒரு கேள்வி கேட்டிருப்பார், இல்லை சேர்மன் ஒரு கேள்வி கேட்டிருப்பார், ஒரு மெம்பர் பேசியிருப்பார். ஆனால் இந்த செகண்ட் தேர்டு அல்லது ஃபோர்த்தில் இருக்கக்கூடிய மெம்பருக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், சேர்மன் சொன்ன பதில் ஒரு டவுட் இருக்கே அப்படின்னு அவர் ஞாபகம் வச்சுட்டு இருப்பார். அவர் கடைசி பார்த்தீங்கன்னா அவர் ஆரம்பமே என்ன ஆகும்னா, ஏற்கனவே விட்டு போன நம்பர் தான் அந்த நம்பர், அந்த சொன்னீங்க இல்லையா, அங்கேருந்து பதில் சொல்லுங்கள், அது என்ன உங்களுடைய இது என்ன ஃபீலிங் என்ன, உங்களுடைய கமெண்ட் என்ன, உங்களுடைய சஜஷன் என்ன அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்போ நமக்கே தெரியாது எங்கடா நம்ம விட்டோம் அப்படின்னு. அப்போ தான் கான்சியஸாக ஆன்சர் பண்ணணும். அப்போ நம்ம கான்சியஸாக ஆன்சர் பண்ணோம்னா நம்ம என்ன ஆன்சர் அங்கே பண்ணணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி அடுத்த மெம்பருக்கும் அதே மாதிரி ஆன்சர் பண்ண முடியும். இது ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். ஸோ நிறைய டைம் நம்ம பசங்க வந்து இது வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் மாதிரி கேள்வி வைப்பாங்க. கிராஸ் எக்ஸாமினேஷன் கிடையாது, it is a discussion. Discussion in between there may be a person in ஒரு இன்னொருத்தர் இன்னும் உள்ளே வந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இப்போ உங்களுடைய உண்மையான Interview எங்கே ஆரம்பிக்குது? You tell about it. நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னோன்னே ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ நம்ம புரியணும். நம்ம எப்படி அதான் நம்ம சொல்கிறேன், எவ்வளோ பசங்க படிச்சுட்டு வராங்க, உங்களை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னோன்னா அதை கூட சரியாக சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய குழந்தைகள் இருக்காங்க, இன்க்ளூடிங் சிவில் சர்வீஸ் அஸ்பிரண்ட்ஸ். என்ன பிரச்சனைனா, கான்ஃபிடெண்ட்டாக நம்மளை பற்றி நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணணும், நம்ம யாருன்னு சொல்ல தெரியணும் இல்லையா? அங்கேருந்து ஆரம்பிங்க உங்களோட பர்சனாலிட்டி டெஸ்ட். அங்கே நீங்கள் சூப்பராக ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸர் அடிக்க விட்டா அதுலேருந்தே நீங்கள் Interview லீடு பண்ணி கொண்டு போகலாம். ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நீங்கள் கேட்க கேட்க அவங்க கேட்க கேட்க பதில் சொல்கிறது. இன்னொன்று, நீங்கள் சொல்லக்கூடிய பதிலிருந்து அவங்க அடுத்த பதில் கேள்வி எடுத்து எடுத்து ஓடுறது. அப்போ என்ன நடந்தால், you lead the interview. நீங்கள் Interview லீடு பண்ணீங்கன்னா உங்களால் பர்ஃபெக்டாக அண்ட் சூப்பராக ஆன்சர் பண்ண முடியும். You never allow the board to lead. If the board to lead, they குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்பாங்க, சம்மந்தமெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு டாபிக் ஒரு டாபிக் மாறி போயிட்டே இருப்பாங்க. நம்ம பேசையில் அவங்களுக்கு வழி விடணும். இதை விட்டால் இது, இதை விட்டால் இது, இதை விட்டால் இது. So you lead the interview. அப்போ you enjoy the interview. நிறைய Interview பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி தொட்டு இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி தொட்டு இன்னொரு கேள்வி, அப்படியே அருமையாக வரும். அப்படி வரணும். அதுக்கு காரணம் நீங்கள் தான் மெயின். நீங்கள் எப்படி அழகாக வந்து கன்வர்ஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கேள்விகள் வரும். புரியுதா உங்களுக்கு? அதனால் தெரியலை அப்படிங்கிறது, ஐயோ தெரியாமல் போய் ஸ்ட்ரக்காக ஸ்ட்ரக்காது கொண்டு இல்லை. உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிறது எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. தெரியல தெரியலன்னு சொல்ல போகிறான், நோ இஷ்யூ. தலையை வெட்டிட்டு போகிறாங்க, மேக்ஸிமம் முடியும் வேலை இல்லைன்னு சொல்லுவான், சொல்லிட்டு போகிறான், இன்னும் அடுத்தோட பார்த்துக்கிட்டது. இந்த மனப்பான்மையிலிருந்து ஆன்சர் பண்ண முடியும். ஐயோ போயிருமான்னு ஆன்சர் பண்ண முடியாது. Never feel like that. Okay, same like that. அப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்ம இந்த பர்சனாலிட்டி ட்ரைட்ஸில் பேசணும். நம்ம வளர்ந்த விதம், படித்த விதம், படித்த பாடங்கள், நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய பட்டாளங்கள், நம்ம சொந்தங்கள், நம்முடைய நண்பர்கள், அது மட்டும் நம்முடைய கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், அப்புறம் சிவில் சர்வீஸ் சேர்ந்த மாணவர்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தை தாண்டி நம்ம வாரோம். இவ்வளோ பேரை சுற்றி வாரோம். இப்போ ஒவ்வொரு சூழல்லையும் ஒவ்வொரு மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணியிருப்போம். நான் இன்றைக்கி தனியாக இருக்கிறேன், பேசுகிற விதம் வேறு. ஒரு 4 பேரோட சினிமா தேட்டரு நான் பேசுகிற விதம் வேறு. 4 பேர் நான் கோயிலுக்கு போயிருப்பேன், நான் பேசுகிற விதம் வேறு. 4 பேரோட நான் திருமணத்துக்கு போயிருப்பேன், நான் பேசுகிற விதம் வேறு. 4 பேரோட ஒரு பெரிய ஒரு அறிஞரை பார்க்க போயிருப்பேன், நான் பேசுகிற விதம் வேறு. நாங்கள் ஒரு 4 பேர் சேர்ந்து நாங்கள் ஒரு பெரிய அரசியல் தலைவரை பார்க்க போயிருப்போம், அப்போ நாங்கள் பேசுகிற விதம் வேறு. மனிதன் ஒன்று, ஆனால் அவன் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணுறான். பார்த்தீங்களா? இதுதான் ஸ்டைலு, இதுதான் பர்சனாலிட்டி. அப்போ எந்த பர்சனாலிட்டியை எங்கே கொண்டு வந்து விடணும்? You are talented, you know how to really bring your personality. Okay, இதை நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கணும். ஸோ பர்சன் சேம், நான் சொன்ன மாதிரி மாவு ஒன்று, பட் அது டிஃப்ரெண்ட் வடிவத்தில் வரும். நீங்கள் ஒரே ஆள், ஆனால் டிஃப்ரெண்ட் வடிவத்தில் வரணும். அது உங்கள் டேலண்ட், ரைட்? அதே மாதிரி கடைசியில் இறுதியாக நான் எல்லா பிள்ளைகளும் சொல்ல ஒரு விஷயம், சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். சட்டி எங்கே இருக்குது? இதுதான் சட்டி.
சட்டியில் இருந்து ஆப்ப என்ன அகப்ப என்னது தகவல் வரும். ஸோ ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய விஷயம். நிறைய படிங்க, நல்லா படிங்க, புரிந்து படிங்க, அறிந்து படிங்க, சந்தோஷமாக படிங்க. இது எல்லா ஃபேக்டரும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வெற்றியை வந்து கொண்டு வரும். எனவே உங்களுடைய அடிப்படை நீங்கள் யாருன்னு ஆரம்பித்து நீ என்னவாக போகிறீங்க வரை எல்லாம் முடிவு பண்ணுறது நீங்கள் தான். So you decide who you are. So உங்களுடைய பர்சனாலிட்டி ட்ரைட்டுக்கு அடுத்த ஒரு விஷயம் நோ your basics. நீங்கள் யாருன்னு புரிஞ்சுக்கங்க, உங்களை பற்றி எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணது புரிஞ்சுக்கங்க. That's it interview. மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.